நான் இப்போ வந்து ஒரு பெண்ணா இருந்து நான் வந்து bjp ல வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. அதுல ரெண்டே பேர் தான், டிரைவரு ஒரு அண்ணா பக்கத்துல உட்காந்து மைக்ல பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன், உரிமைகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பெண்ணுக்கான உரிமைகளை வந்து நாங்க இந்த ஆட்சியில தான் கொடுக்குறோம், மோடி ஆட்சியில தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நான் கேட்டேன், ஏங்க நீங்க பெண்களுக்கான உரிமைக்குன்னு சொல்றீங்க, பெண்கள் வைக்கிற நாப்கின்க்கு கூட எதுக்கு இவ்வளவு GST போட்டு வச்சிருக்கீங்க? பெண்கள் சமைக்கிற எல்லா பொருளுக்குமே GST கடுகுல இருந்து அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து எவ்வளவு நீ உனக்கு வந்து காசு எச்சா இருந்தா, நீ பணக்காரவங்களா இருந்தா எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒண்ணு தொட்டு ஒண்ணு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அரிசி ஒருத்தர் கேக்குறாங்க, ஒருத்தவங்க சிலிண்டர் கேட்டாங்க. மக்கள்ல ஒருத்தியா நானும் கேட்டேன். ஆனா எனக்கு அப்புறம் தான் எல்லாம் கேட்டாங்க. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் கடைக்குள்ள நுழைஞ்சு ஒரு பத்து பேர் உள்ள ஃபர்ஸ்ட் எடுத்து நீ வந்தாங்க. அதுல அடிச்சது ரெண்டு பேரு. அடிச்சு செல்லதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்காமலே மறுபடியும் அந்த பெரிய ஒரு சின்னசாமிங்கிறவரு என்னை அடிச்சிட்டாரு. அடிச்சவொடனே அந்த செல்ல எடுத்துட்டு நான் என்னால வீடியோ எடுக்க முடியல. தகாத வார்த்தையெல்லாம் விட்டுறாரு. நீ வந்து அவளை எவ்வளோன்னு சொல்லி தப்பானவ அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. நம்ம பேசுறதே அவங்க கேட்கல. ஆனா வந்து அவங்க தகாத வார்த்தை என்ன எதுக்குன்னு சண்டைக்கு வராங்கன்னே தெரியல. கேட்ட கேள்வி அங்க மெயின் ரோடு. ஆனா என்னை வந்து நான் இருக்கிற கடையில வந்து பிரச்சனை வந்து என்னை அடி அடிக்கிற அளவுக்கு அவங்க அந்த bjp ல உள்ள ஆண்கள் அவ்வளவுமே எல்லாருமே வந்து என்னை அடிக்கதான் வராங்க ஒழிச்சு தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை தான் பேசுறாங்க. அப்படி இருக்கையில பெண்களுக்கான உரிமையை எப்படி எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு.